Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதிரடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் பட்டியல், ஒரு ஒன்பது பேருக்கான வேட்பாளர் பட்டியலை வந்து இன்று மாலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து முதல் கட்டமான இது, மிச்சம் மீதி உள்ளதை அடுத்து என்ன அறிவிப்பாங்க. ஏற்கனவே டெல்லிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு போனாங்க. என்ன சொன்ன என்ன கொடுத்தாரு தகவல் சொன்னார் அப்படின்னா, நாங்கள் வந்து இப்போ எல்லா கூட்டணி தலைவர்கள்ட்டையும் பே பேசி முடிவு பண்ணி அவங்களும் எல்லாரும் திருப்திப்படுற வகையில் எல்லாம் முடிவெடுத்து எல்லாமே இது பண்ணியிருக்கோம். அதனால் டெல்லிக்கு போய் நாங்கள் அறிவிக்க போகிறோம்னு சொல்லிட்டு போனார். போன உடனே அந்த முதல் கட்ட பட்டியலை வந்து அவங்க டெல்லிக்கு போய் கொஞ்ச நேரத்தில் அறிவிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ரெண்டாவது இன்னும் இன்னைக்கோ நாளைக்கோ இன்னும் அடுத்த கட்ட பட்டியலும் மிச்சம் மீதி உள்ளதெல்லாம் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மற்ற கூட்டணி இதில் இருக்கக்கூடிய இப்போ பாமக, அப்புறம் வந்து தமாக, இவங்கெல்லாம் கூட அடுத்து நம்ம அடுத்தடுத்து அறிவிப்பாங்க. இப்போதைக்கு நம்ம வந்து முதல் கட்டமாக ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திடலாம். இந்த ஒன்பது பேர் யார், எந்த எந்த தொகுதிங்கிறத உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு அதை நான் வாசிக்கிறேன். மத்திய சென்னை, மத்திய சென்னையில் வந்து வினோஜ் பி செல்வம், தென் சென்னையில் வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் வந்து வேலூர் அதில் வந்து டாக்டர் ஏசி சண்முகம், அதே மாதிரி கிருஷ்ணகிரி அங்கே வந்து நரசிம்மன், கிருஷ்ணகிரியில் வந்து நரசிம்மன், நீலகிரி அதில் வந்து டாக்டர் எல் முருகன், கோயமுத்தூர் மா பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ், அதே மாதிரி பெரம் பெரம்பலூர் அதில் வந்து டிஆர் பாரிவேந்தர், அது பச்சைமுத்து என்கிற பாரிவேந்தர், அதே மாதிரி தூத்துக்குடி அங்கே வந்து நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரி எங்கள் மாவட்டம் அங்கே அங்கே வந்து பொன் ராதாகிருஷ்ணன், அங்கே உள்ள ஒரு மூத்த தலைவரும் கூட அவர், அவருக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொ சொல்லணும். இதை இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம வந்து க கருத்தில் எடுக்கணும். முதலாவது வந்து விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் இதில் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து களம் இறக்கியிருக்காங்க. பொதுவாக அந்த இதில் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து இந்த இதில் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தில் க நான் ஏற்கனவே சொல்லணும் பார்த்தீங்களா, இது வந்து இரண்டாவது சுதந்திர போ போராட்டம். இது கொள்ளைக்காரன்கிட்ட இருந்து எப்படி நாம் வந்து வெள்ளைக்காரன்ட்ட இருந்து நாட்டை காப்பாற்றினது, விடுதலை வாங்கினதெல்லாம் முதல் சுதந்திர போராட்டம். இப்போ நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கொள்ளைக்கார கும்பல்கிட்ட இருந்து மக்களை, தமிழர்களை மீட்கிறதுங்கிறது ரெண்டாவது சுதந்திர போராட்டமாக நமக்கு இருக்குன்னுலாம் பல தடவை சொல்லிட்டே வரும் பார்த்தீங்களா. அதே மாதிரி பாஜகவுக்கு இந்த தேர்தல் அந்த மாதிரியான ஒரு தேர்தல். ஆகையினால திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை வந்து கோ கொங்கு மண்டலத்தில் கோவையில் வந்து விடும்போது நிச்சயமாக அவர் வெற்றி பெற்றுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அவரை வந்து களம் இறக்குனதாக எனக்கு கிடைத்த சோர்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்க. அப்படிதான் அதை வந்து க எல்லா அவர் மட்டும் இல்லை, எல்லா இதுவுமே வந்து வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறணுங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவங்க வந்து முடிவு செய்திருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து கோவையில் வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து களம் இறக்கியிருக்காங்க, இறக்குனதா சொன்னாங்க. அது வந்து ஏன்னா அவர் நின்னா கட்டாயம் வெற்றி பெறுவார், வேற யார் நின்னா நீ மற்றவங்க நிற்கிறத விட வெற்றி வாய்ப்பு இவர் நின்னா அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில தான் தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து கோவையில் வந்து களம் இறக்கியிருக்கிறதாக அந்த அதுக்கு காரணம் இந்த மாதிரி தான் சொன்னாங்க. அது உண்மையும் கூட. அவர் என்ன கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவார், ஒரு ஒரு டிக்கெட் அடிச்சிடலாம், கோவை பாஜக அப்படின்னு சொல்லி டிக்கெட் அடிச்சிடலாம், அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டான ஒரு இது. இதே மாதிரி தான் நீலகிரியில வந்து டாக்டர் எல் முருகன் அவர்களை வந்து களம் இறக்குனது. அந்த இதில் என்னுடைய கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, அவர் தான் மேல்சபை எம்பி ஆக்கிட்டாங்க. இப்போதான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு உள்ளால தான் மேல்சபை எம்பியா தேர்ந்தெடுத்தாச்சு. இப்போ அவர் மேல்சபை எம்பியா தான் இருக்கார். தேர்தல் அவர் சந்திக்க வேண்டிய விஷயம் அவசியமே இல்லை. ஆனால் மேலிடம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நீலகிரியில டாக்டர் எல் முருகன் நிற்காம இன்னும் ஒரு ஆளை யாரையாவது ஒருத்தர் எக்ஸ் ஒய் யாராவது ஒருத்தர் ஆளை நிப்பாட்டினா அது வந்து ஆ ராசாவை எதிர்கொள்றதுக்கு ஒரு சரியான ஒரு கேண்டிடேட்டா இருக்காதுன்னு ஒரு முடிவு பண்ணி எல் முருகன் அப்படின்னு சொல்லும்போது அவர் இன்னொன்று தனி தொகுதி அது, அப்போ பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்போ அவர் அது வந்து கோயம்புத்தூர் இந்த நீலகிரி தொகுதியில் அந்த ஒரு சரியான போட்டியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் இருப்பார் அப்படிங்கிறனால ஒரு மத்திய அமைச்சரும் கூட, அதனால அவரை வந்து களம் இறக்கியிருக்காங்க. வெற்றி பெற்று அவர் வந்து அந்த லோக்சபாவுக்கு அவர் போகும்போது ராஜ்யசபாவை ராஜினாமா பண்ணுவார். அதுக்கு பதிலாக இன்னொருத்தரை அதில் தேர்வு செய்வாங்க. அதனால அது பிரச்சனை இல்லை. அந்த அடிப்படையில் தான் அவரை வந்து அதில் களம் இறக்கியிருக்காங்க. நமக்கு வெற்றி பெறணுங்கிறதான் நோக்கமாக வச்சு தான் களம் இறக்கியிருக்காங்க. அதே மாதிரி டா இது அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து வெற்றி பெறும் பட்சத்தில் அவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க, அப்புறம் பாஜக தலைவர் தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து அவரை அவரு தான் பாஜக மாநில தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வெற்றி பெற்று எம்பியாக இருப்பார். எம்பியாக எம்எல்ஏலாம் இருக்கலாம். அது நம்ம பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ அந்த அதாவது தேசிய தலைவராக ஜே பி நட்டா இருக்காரு. அவர் இப்போ தான் மேல்சபை எம்பியா தேர்ந்து மறுபடியும் அவரை தேர்ந்தெடுத்தாங்க. அவர் மேல்சபை எம்பி. அதே மாதிரி இவர் அமித்ஷா அவர்கள் வந்து கடைசியில் தேசிய தலைவராக இருந்தபோது அவர் வந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், லோக்சபா எம்பியா தான் அவர் இருந்தார். அதனால எம்பி எம்எல்ஏ இருக்கிறதுல இரட்டை பதவிங்கிறதுல பாஜகவினுடைய சட்ட விதிமுறைகள் படி அது தப்பு கிடையாது. எம்பி எம்எல்ஏ யார் வேணாலும் இருந்துட்டு போகலாம், அதுல பிரச்சனை இல்லை. அமைச்சராக இருந்தா அவங்க வந்து அந்த கட்சியினுடைய பதவி வந்து ராஜினாமா பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். அமைச்சராக ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய இருந்த டாக்டர் எல் முருகன் வந்து மத்திய அமைச்சரானாரு. உடனடியாக அவர் அந்த மாநில தலைவர் பதவியை ஏதாவது ஒரு பதவி தான் கையில வைக்கணும். அந்த அடிப்படையில மாநில தலைவர் பதவியை அவர் ராஜினாமா பண்ணாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து மத்திய கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சரானாரு. ஆன உடனேயே வந்து அவர் அந்த பதவியை வந்து மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதுக்கு பிறகுதான் அந்த இடத்துக்கு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதுதான் அதனுடைய சட்ட விதிமுறைகளை தவிர அவர் எம்எல்ஏ எம்பி ஆன உடனேயே அவரை வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்க, மத்திய மத்திய அதுக்கு பிறகு மத்திய அரசுக்கு கொண்டு போயிடுவாங்க, அதனால இங்கே தமிழ்நாட்டில் வந்து இன்னொரு தலைவரை தான் போடுவாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவர் தான் தமிழகத்துக்கு தலைவர். ஏன்னா அவர் தான் கட்சியை வளர்த்துட்டு வர்றாரு. கண் முன் கண் முன்னாலே எல்லாத்துக்குமே தெரியுது. அப்படி இருக்கும்போது யாராவது வந்து அதை மாற்றுவாங்களா? அந்த மாதிரிப்பட்ட ஆள் அமித்ஷாவும் கிடையாது, இவங்களும் கிடையாது, ஜேபி நட்டாவும் கிடையாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கிடையாது. இன்னொரு காரணம், நம்ம வந்து ஒரு பதிவு ஒன்று நான் வந்து இது தென் சென்னை சம்பந்தமாக நான் போட்டிருந்தேன். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இதில் நிற்க போகிறாங்க, இதில் ஐயோ இவரை வந்து நிற்க போகிறாங்களா வைக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அது கூட வந்து காலையில் எனக்கு ஒரு தகவல் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, எனக்கு எனக்கு ஒரு நண்பர் மூலமாக ஒரு தகவல் இருந்து என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இது வந்து அவங்க எடுத்த முடிவு கிடையாது. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் எனக்கு தென் சென்னையில் நிற்கணும், எனக்கு சீட்டு தாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு governor ஆக நீங்கள் போங்கன்னு மேலே இடத்துல இருந்து உத்தரவு கொடுத்தாங்க, governor ஆக போனாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் நின்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத மேலே இருந்து டெல்லியில் முடிவு பண்ணது. அது குறிப்பாக அமித்ஷா அவர்களும் நட்டா அவர்களும் அப்புறம் பிரதமரும் முடித்த முடிவு அது. அவங்க எடுத்த முடிவின் அடிப்படையில் தான் இந்த அம்மாவை வந்து அங்கே ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் தென் சென்னையில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது அந்த மாதிரி தான் வந்தது. மற்றபடி அவர் கேட்டு அவ அந்த நீங்கள் கேட்டு அதனால எனக்கு தரதுங்கிறது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி, அதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் எனக்கு ஒரு நண்பர் ஒரு இதை கொடுத்தாரு. கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலான தகவல் அப்படிங்கிறத சொன்னார். உண்மைதான் அப்படின்னு சொன்னார். இதுதான் உண்மை, ஆனால் வந்து தெரியாமல் எல்லாருமே அவரை அவங்கள திட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். சரி, ஓகே. தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு உள்ள, அது இந்த சூழ்நிலையில இருந்து கண்டிப்பாக தென் சென்னை வெற்றி பெறும், அதில் சந்தேகமே கிடையாது. தமிழிசை இல்லைங்க, யாரை நிப்பாட்டினாலும் வெற்றி பெறுவாங்க. அதில் ஹெச்ராஜனுக்கு விருப்பப்பட்டதாகவும் சொன்னாங்க. சரி, பரவாயில்ல, யாரை நிப்பாட்டினா ஒரு முக்கியமான விஷயம், தேசியவாதிகள் மட்டத்தில் எப்பவுமே வந்து ஒரு தடவை நிப்பாட்டுறது வரைக்கும் நல்லா விவாதம் பண்ணுவாங்க, நல்லா எதிர்த்தெல்லாம் நல்லா கருத்தெல்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தர் இவர் தான் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அது பிறகு அவரை வெற்றி பெற வைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை தான் பண்ணுவாங்க. அதுதான் கரெக்டானதாக இருக்கும். அதனால தென் சென்னையில் இந்த அம்மா கண்டிப்பாக வெற்றி பெற போகுது, அதில் சந்தேகமே கிடையாது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கண்ட நூறு சதவீதம் வெற்றி பெறுவார். அதே மாதிரி நீலகிரியை பொறுத்த வரைக்கும் டாக்டர் எல் முருகனும் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். ஏன்னா அங்கே வந்து அவர் ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு மாதம் அங்கேருந்து வேலை செய்ய ஆரம்பித்தார், நல்ல களத்தை வந்து தயார்படுத்திட்டாங்க. இன்னொன்று ஆ ராசா, இந்த நம்ம லாங்குவேஜில் வேற சொல்லுவோம், எனக்கு சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒருத்தவர் வந்து என்ன சொன்னார், அவங்க அம்மாவை பற்றி நீங்கள் அவன் தான் சொன்னார், அவரே சொல்லியிருந்தா கூட நீங்கள் அவங்க அம்மாவை பற்றி பேசுகிற மாதிரி இது வரும். அதனால் தாயாரை நம்ம வந்து மதிக்கணும் அப்படின்னு ஒரு பெரியவர் எனக்கு ஒரு அறிவுரை சொன்னார். அந்த அடிப்படையில் பிழைச்சி போட்டுன்னு விட்டுருக்கேன். ஆ ராசாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து hindu விரோதி ப்ளஸ் வந்து தேச துரோகி தான். அதனால அது வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி இவங்க மண்ணா கவ போகுது. அதே சமயத்தில் டாக்டர் எல் முருகன் அங்கே வெற்றி பெற போறாரு, அதுலேயும் வந்து எந்த சந்தேகமும் எனக்கு இருக்கு எனக்கு இல்லை. அதே மாதிரி கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் உண்மையான என்ன என்னுடைய இதுபடி நான் சொல்றதா இருந்தால் அதில் வந்து விஜயதரணி தான் நிற்க போறாங்கன்னு நான் நம்புறேன். என்னுடைய கருத்து தாங்க, ஒரு அனுமானம். ஏன்னா விஜயதரணி வந்து உங்க விளவங்கோடு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கண்டினியூஸாக. அதனால அவங்க அதை காங்கிரஸ்ல இருந்து வெற்றி பெற்றவங்க, அதை விட்டுட்டு இங்கே வராங்க. இன்னும் ரெண்டரை வருஷம் பதவி இருக்கும்போது அதை விட்டுட்டு வராங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்கல்ல, எனக்கு வந்து நான் எனக்கு எம்பி சீட்டு கொடுங்க, நான் நின்று வெற்றி பெற்று காணிக்கிறேன் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வச்சிருப்பாங்க. அப்போ அந்த கோரிக்கையை வந்து மத்திய பாஜகவினுடைய மத்திய தலைமை ஏற்றிருக்கும். அதனால தான் ரெண்டு மூணு நாள் ஸ்ட்ரகிள் ஆனாங்க. இவங்க போன உடனே உடனே வந்து கட்சியில் சேரல, ரெண்டு மூணு நாள் அப்படியே இழுபறி ஆகி அப்புறம் தான் சேர்ந்தாங்க. அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தைகள் ஏதோ நடந்திருக்குங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது முடிந்தது. அதனால அந்த பேச்சுவார்த்தைகள் முடிவுல அவங்களுக்கு வந்து சரி ஓகே உங்களை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை கொடுப்பாங்க அவங்களுக்கு, ஒரு பெண்ணு வேற, அதனால கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். அந்த அடிப்படையில் தான் நான் வந்து நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அண்ணாச்சி பொன்னாருக்கே வந்து பழையபடியும் வாய்ப்பு, கடைசியாக ஒரு வாய்ப்புன்னு சொல்லி சொன்னாங்க. அதை அதை கேட்கும்போது அவர் உழைச்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு கெட்ட பேர் கிடையாது. கெட்ட பேருன்னா அவர் வந்து ஏதோ ஊழல் பண்ணிட்டாரு, அவர் வந்து சொத்து சேர்த்துட்டாரு, அந்த மாதிரி யாருமே அவரை வந்து குறை சொல்லலை. ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா அதிருப்தி அவருக்கு உண்டு, கொஞ்சம் உண்டு. கிராமப்புறங்கள் எல்லாம் இந்துக்கள் மத்தியில் கொஞ்சம் அதிருப்தி உண்டு. இவர் வந்து கிறிஸ்தவங்களுக்கு நிறைய நல்லா செய்து விட்டாரு. உண்மையிலேயே அவருக்கு மேலே உள்ள கெட்ட பேர், அவரை குறை சொல்றவங்க அதை இந்துக்கள் மத்தியில் வந்து சொல்லக்கூடிய காரணம் பெரும்பாலும் அந்த பல கிராமங்கள்ல இந்த மாதிரியான ஒரு இது நான் என்னால் கேட்க முடிஞ்சது. அது வந்து அவர் கிறிஸ்தவங்களுக்கு எல்லாம் செய்தார், அவர் இந்துக்காரனுக்கு செய்யலை, அந்த மாதிரியான ஒரு இதுதானே ஒழிய அவர் ஊழல் செய்துட்டாருன்னு ஒரு ஒரு சிறுவர் கூட அவரை பற்றி யாருமே க சுட்டி காணிக்கலை. இவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அந்த பாலம் கட்டினால இவ்வளோ கொள்ளையடிச்சார், அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் கிடையாது. இன்னொன்று அவர் வந்து ஒரு சன்னியாசி, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கல்யாணம் ஆகலை, ஒன்றும் ஆகலை, கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லை. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே பெ பிறவியிலேயே அவர் வந்து பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்தவர். அதனால் அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது. அந்த சொத்து மட்டுமே அதுவே வந்து அவருக்கு அதை யாருக்காவது தான் அவர் கொடுத்துட்டு போகக்கூடிய நிலைமையில தான் அது இருக்கிறனால இதில் கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்தாரு, புதுசாக இங்கெல்லாம் மால் கட்டினார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நிறைய நல்லது செய்திருக்கார். மார்த்தாண்டம் பாலம் பல தடவை நான் சொல்லியிருப்பேன். அந்த பாலம்லாம் ரெண்டரை கிலோமீட்டர் தூரம். அந்த இதில் கூட அந்த ஆக்கிரமிப்பை அகற்றாமல் பண்ணியிருப்பார். அதில் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறது எல்லாருமே பெரும் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் கிறிஸ்தவங்க தான் கடை கட்டி வச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்பு இருக்கு இருக்கு அதில் ஆக்கிரமிப்பு ரெண்டு பக்கமும் நீங்கள் போய் பாலத்துக்கு மேலே நின்று பாருங்க, உங்களுக்கு நல்லா கண் கூட தெரியும். இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து காமராஜர் இருந்தால் கூட அதை இடிச்சு தள்ளுப்பாடு தான் சொல்லுவார். ஆனால் இந்த மனிதர் அந்த ஆக்கிரமிச்சு எவனோ ஒருத்தன் ஏதோ இதில் பண்ணியிருக்காங்க. சரி, அதை வந்து ஏன்னா ஆக்கிரமிச்சு கட்டினது பட்டா பூமியில் கட்டியிருந்தீங்கன்னா அதுக்கு நஷ்ட ஈடெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதுவே ஒரு ஹைவேஸில் ஒரு ரோட்டில் போய் ஆக்கிரமிச்சு ரெண்டு நாலு அடி இழுத்து கட்டிருக்கீங்க, இல்லை ஒரு பத்து அடி இழுத்து கட்டி உள்ள கடையை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆக்கிரமிப்புக்கு வந்து உங்களுக்கு கிளைம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சரி பிழைச்சி போகிறாங்கிற மாதிரி தான் அவர் வந்து அந்த இடத்துல அந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் எப்படி முடிவு எடுத்தாரு தெரியாது. சுசீந்திரம் பாலத்தை பாருங்களேன், அதை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி நான் யோசிக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி தான் நான் யோசிச்சிருப்பேன். ஆனால் அவர் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அதில் நாலு பேர் பாதிப்பு உள்ளாவாங்க, அந்த நாலு பேர் அதனால் பாதிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்ததாக அதில் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அந்த அதில் கூட அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பார். அந்த போக்குவரத்துக்கு இட நமக்கு இந்த டிராஃபிக் இல்லாமல் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஏற்கனவே இருக்க பார்வை இப்போ இதை வந்து நாகர்கோவிலேருந்து கன்னியாகுமரி போகக்கூடிய வழியாக பழைய பாலத்தை பயன்படுத்திக்குவோம், புதுசாக போடக்கூடிய பாலத்தை வந்து நாகர்கோவிலுக்கு வரக்கூடிய வழியாக பயன்படுத்திடுவோம். அப்போ ரெண்டு ரெண்டு இதுக்கு போகும்போது அங்கே டிராஃபிக் குறைஞ்சிது. அது போக அது மட்டும் பண்ணலை, சுசீந்திரத்துக்கு முன்னாடியே, அதாவது கன்னியாகுமரிக்கு போகும்போது எடலாக்குடி தாண்டி சுசீந்திரத்துக்கு ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் வரும்போதே ரைட் சைடில் ஒரு ரோடு தனியாக பிரித்து விட்டாங்க. புறவழிச்சாலை ஒன்றை போட்டு சுசீந்திரத்துக்கு உள்ளாலேயே போகாமல் வராமல் அப்படியே புறவழியிலேயே கன்னியாகுமரிக்கு ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு அப்படியே மணக்குடி ரோட்டில் கொண்டு ஜாயின் பண்ணி கன்னியாகுமரிக்கு அதை குறிப்பிட்ட அதாவது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக போய் கன்னியாகுமரியில் ரீச் பண்ணிடுவாங்க. நேரடியாக கன்னியாகுமரி போகக்கூடியவங்க, அது வந்து சுற்றுலா பயணிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி. அது இல்லாமல் எனக்கு சுசீந்திரம் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க உள்ளே வருவாங்க. இல்லை நான் எங்கள் ஏரியா மாதிரி தோப்பூர், மருங்கூர், இறையூர், தேரூர் இங்கெல்லாம் வரக்கூடியவங்க வந்து ஊருக்குள்ளால கொட்டாரம் இங்கெல்லாம் வரக்கூடியவங்க, அழகாபுரம் இதெல்லாம் வரக்கூடியவங்க வந்து சுசீந்திரம் வழியாக தான் வந்தாங்கன்னா அப்போ அவங்க வந்து உள்ளால வருவாங்க. அப்படின்னா அந்த டிராஃபிக் அங்கேயே பாதியை ஃபில்டர் பண்ணி இங்கே இதெல்லாம் பண்ணார். அதே மாதிரி நரிக்குளம் முக்கியமான விஷயம், நான் பல தடவை சொல்லியிருப்பேன். அதாவது தங்க நாற்கரை சாலைங்கிறது வாஜ்பாய் பீரியட்ல கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது காஷ்மீர்லேருந்து கொண்டு வந்து இழுத்துட்டாங்க. ஆனால் அஞ்சு கிராமத்துலேருந்து அந்த நரிக்குளத்துக்கு மேலே அது அந்த பாலத்தை போட முடியாமல் நிப்பாட்டி போச்சு. அந்த சாலையே போடவே இல்லை. அதுக்கு பிறகு பத்து வருஷம் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு, அதுக்கு யாருமே எந்த துரும்பையும் தூக்கி போடல. ஆனால் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் பாலம் கட்டி தூக்குனார் நரிக்குளம். அது விவசாயிகள் வந்து கேஸ் போட்டாங்க, கோர்ட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு விவசாயம் பாதிக்கும், ரோடை நீங்கள் வந்து குளத்துக்குள்ளால ரோடை போட்டிங்கன்னா தண்ணி வந்து நிறைய பாதி தண்ணி தேங்குறது கம்மியாகும், அந்த நிலப்பரப்பு குறையும், விவசாயம் பாதிக்கும், அதனால் வந்து ரோடு போடக்கூடாதுன்னு அவங்க ஸ்டே வாங்கி அவங்க கோர்ட்டில் கேஸ் நடத்தினாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நான் பாலம் போட்டு தூக்குறேன், கேஸை வாபஸ் வாங்குன்னு சொல்லி இவரே பேசி இவரே முடிச்சு இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பாலத்தை போட்டு தூக்கினாங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா கன்னியாகுமரிக்கு அப்படி சுவாங்கின்னு அந்த பாலத்து வழியாக நீங்கள் போயிருவீங்க. பாலம்னா அது ரோடு தான், பாலமாக கீழே தூணு கட்டி எழுப்பி இப்போ அந்த தண்ணீர் விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு அவர் பண்ணியிருந்தார். இதே மாதிரி அவர் அவர் மத்திய அமைச்சராக இருந்த போது தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ரோடு வச ரோடு வந்து நன் செம்மைப்படுத்தினார். செப்பனிட்டதே அவர் தான் பண்ணார். கன்னியா அதாவது நெல்லை எங்கள் எல்லை, குமரி எங்களுக்கு தொல்லைன்னு கருணாநிதி அதை ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு கன்னியாகுமரியாக கண்டுக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஏனோ தெரியாது அதிமுக ஆட்சியில் கூட அதை பெருசாக கண்டுக்கல அதை. அதனால அங்கே சாலை முக்கியமாக ரோடு வந்து ரொம்ப மோசமாக கிடக்கும், இப்போ கூட மோசமாக தான் கிடக்கும்.
அது பொன் ராதாகிருஷ்ணன் வந்த அந்த நேரத்தில் வந்து எல்லா ரோடையும் போட்டார். அதாவது இந்த அந்த இது மாவட்ட சாலைகள், மாநில சாலைகள், எல்லா சாலையும் மத்திய அரசு நிதி நாலாயிரம் கோடிக்கு மேலே மத்திய அரசு நிதியை ஒதுக்கி பண்ணார். கொட்டாரத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய எம்பி இருக்கார்ல வசந்தகுமார் அவருடைய பையன், அவங்க ஊர் வந்து அகஸ்தீஸ்வரம் கிராமம். கொட்டாரத்துலேருந்து அகஸ்தீஸ்வரம் போகக்கூடிய அந்த ரோடை போட்டதே அவர் தான் போட்டார். செப்பனிட்டதே அவர் தான் பண்ணார். ரெண்டு கோடி ரூபா மதிப்பீடு, ரெண்டு புள்ளி எட்டு கோடின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து அதை நிதி ஒதுக்கி மத்திய அரசு நிதியாக கொண்டு போய் தள்ளினார். ஏன்னா இவர் வந்து மத்திய சாலை போக்குவரத்து துறை இணை அமைச்சர். அதனால நிதின் கட்கரிகிட்ட நல்லா பேசி அப்படியே கொண்டு வந்து கொட்டுனார். அதுல அந்த அடிப்படையில தான் அதை செய்ய முடிஞ்சது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதுக்கு பிறகு கடந்த ஐந்து ஆண்டுகள் இருக்குல்ல, பொன் ராதாகிருஷ்ணன் அந்த பதவியிலேருந்து வந்துட்டார். அது பிறகு அஞ்சு வருஷத்துக்கு இடையில அங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சாலையில ஒரு சின்ன பள்ளத்தை கூட இவங்க சரி பண்ணதே கிடையாது. பண்ண முடியலை இவங்களால, பண்ணலை. இப்போ அவரு இறந்து போன அந்த வசந்தகுமார் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து சொல்லும் போது என்ன சொன்னார்னா, நான் எம்பியா இருக்கலாம், ஆனா இப்போ அண்ணாச்சி பொன்னாருடைய ஆட்சி தானே, பாஜக ஆட்சி தானே மத்தியில இருக்கு, அவரு கொஞ்சம் சொன்னான்னா செய்வாங்கல்லான்னு சொன்னாரு. அப்ப எம்பியா நீங்க ஓட்டு போட்டு எனக்கு ஓட்டு போட்டாலும் எனக்கு புரோஜனம் இல்லைங்கிற மாதிரி அவர் அந்த அதுக்கு அர்த்தம் அப்படி இருந்துச்சு. பேட்டிலேயே பிரஸ் மீட்லேயே அந்த மாதிரி சொல்லிட்டு போனார். அதுதான் உண்மை. அது இவர் வந்து அலைஞ்சு நிறைய செய்தார். அது மாதிரி மீனவர்கள் நிறைய வெளிநாடுகளில் போய் மாட்டிக்கிட்ட நீ மீனவர்கள் சமுதாயத்தெல்லாம் நிறைய கூட்டிட்டு வந்தார். அந்த வகையில் நிறைய இது செய்தான் செய்தார். பாகுபாடு இல்லாமே போனார். அவர் எம்பி பதவியிலேருந்து அடுத்து தோத்த பிறகு கூட இவர் தான் கூட்டிகிட்டு அலைஞ்சார். டெல்லியில கூட்டிகிட்டு போய் வெளிநாட்டுல இருந்து மாட்டிக்கிட்டு அந்த மீனவர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு உள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணி ஃப்ளைட்டில் இவரே டிக்கெட் பண்ணலாம் கூட்டிகிட்டு போனார். அந்த மாதிரிலாம் செய்தார். நல்லா செய்யலைன்னு சொல்ல முடியாது. என்ன அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, அவர் ஒரு நல்ல அரசியல்வாதியாக நடக்க மாட்டார். இப்போதைய அது திமுக கூட அரசியல் பண்றீங்க அப்படின்னா அரசியல்வாதி என்ன பண்ணணும், பத்து ரூபாய்க்கு செய்தா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு செலவு பண்ணி ஒரு போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், நான் தான் செய்தேன் நான் தான் செய்தேன்னு ஊருக்கு காணிக்கணும். இது அந்த மனுஷன் செய்ய மாட்டார். அவர் ஒரு அந்த வகையில வந்து ரொம்ப அமைதியாகவே இருப்பார். பெரிய நடிக்க தெரியாது, பெருசாக நடிக்க மாட்டார், பல்ல காணிக்க மாட்டார், எல்லாத்துட்டையும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு அப்படி கிக்க புக்கன்லாம் பண்ண மாட்டார். அவரு ஒரு சைலண்டாக அப்படியே போவார். அவரை திட்டிட்டு ஏன்னா ராத்திரி தண்ணியை போட்டுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி திட்டுனா கூட அப்பமா காதில் வாங்க மாட்டார், அப்படியே ஆண்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு இதுதான். அதனால அவருக்கு ஒரு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி கொடுத்துறதாக கொடுத்ததாக சொன்னாங்க. சரி, நல்ல விஷயம்தான். அதனால கன்னியாகுமரிக்கு ஒரு பிதாமகன் தான் அவர். கடைசியாக எல்லாரும் அதுக்கு ஒத்துழைச்சி, அதே பாஜக வந்து தேசியவாதி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், யாரை ஒருவேளை சில சின்ன சின்ன அவருக்கு மேலே அதிருப்தி அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருந்தாலும் அவர் தானே டிக்ளேர் பண்ணி அறிவிச்சிட்டாங்கன்னா சரி ஓகே, அது பிறகு அதுக்கு அதுக்கு வெளியே விவாதிக்க மாட்டாங்க. அது பிறகு அந்த அவரை வெற்றி பெற வைக்கக்கூடிய வேலையை தான் செய்வாங்க. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டமும் வெற்றி இந்த சூழ்நிலையில் அது வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியாக தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி அடுத்து வந்து பெரம்பலூர், அது இடையில வேலூர். வேலூர் வந்து ஏற்கனவே ஒரு குறைந்த ஓட்டில் தான் டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்கள் வந்து கடந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சார். எட்டாயிரத்தி சில்லற ஓட்டுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சொற்ப ஓட்டு. அது அந்த நேரத்தில் எல்லாரும் மூணு லட்சம், மூன்றரை லட்சம், ரெண்டரை லட்சம், ரெண்டே முக்கால் லட்சம்னு ஓட்டு வித்தியாசத்தில் மார்ஜினில் வெற்றி பெற்ற அந்த சூழ்நிலையில் இவர் வெறும் எட்டாயிரம் ஓட்டில் தான் இவர் தோல்வியை தழுவினார், வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதனால வேலூர் தொகுதி கூட நிச்சயமாக அது வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி பெரம்பலூர் தொகுதியில் வந்து டாக்டர் பாரிவேந்தர், அதில் அது சொல்லவே வேண்டாம். டிஆர் பாரிவேந்தர் பாரிவேந்தர் அது அவங்க ஏரியா. அங்கே அங்கே வந்து எதிர்த்து நிற்கிறது யார் தெரியுங்களா? திமுக. திமுகவில் வந்து நேரடியாகவே திமுகவில் நேருடைய பையனை கொண்டு களமிறக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக பாரிவேந்தர் மறுபடியும் அங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். அதில் எந்த சந்தேகமும் இருக்கிறதாக எனக்கு தெரியல. இன்னொரு வேட்பாளர் வந்து முக்கியமான வேட்பாளராக நான் பார்க்கறது வந்து நயினார் நாகேந்திரன். நான் எதிர்பார்க்கல. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, அவரை வந்து திருநெல்வேலியில் ஒருவேளை அவர் கேட்பார், திருநெல்வேலியில் வேணா ஒருவேளை நிற்பாங்க, நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நினைச்சேன். ஆனால் தூத்துக்குடியில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. அது ஒரு ட்விஸ்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம யோசிக்காத ஒரு ஏரியாவில் யோசிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அங்கே தேவர் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு நிறைய இருக்குது, நாடார் சமுதாய ஓட்டும் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட நெருங்கி ரெண்டுமே ஏறக்குறைய எது மேலே கீழேன்னு நான் சொல்ல எனக்கு தெரியல, கரெக்டான புள்ளி விவரம் தெரியல. ஆனால் ரெண்டு சமுதாயமும் பெரிய சமுதாயம். முக்குலத்தோர் சமுதாயமும் அங்கே வந்து நிறைய கணிசமான ஓட்டு உள்ள ஏ தொகுதி அது. நாடார் சமுதாயமும் கணிசமான ஓட்டு உள்ள தொகுதி அது. அதனால வந்து அந்த இடத்துல கரெக்டாக அந்த இதில் ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் அதில் நினைப்பேன். ஒருவேளை தமிழிசையை அந்த தொகுதியில் மறுபடியும் விட்டுருக்கலாம், விட்டுருந்தா வந்து அது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கோ தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்க. அதில் இந்த இடத்துல பிரில்லியண்டாக அதை வந்து நாடார் நாடாரை விடாமல் ஒரு முக்குலத்தோரை விட்டது ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு மூவ்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு அது ஒரு ரொம்ப யாருமே நான் நான் என்ன என்னுடைய சாமானியனா என்னுடைய பார்வையில் நான் அப்படி யோசிக்கவே இல்லை. அதை ஏதாவது ஒரு நாடாருக்கு கொண்டு கொடுப்பாங்க, ஒரு நாடாரை விடுவாங்க, சரத்குமாரை கூட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் ஏன்னா தனிப்பட்ட முறையில். ஆனால் அங்கே வந்து இது நம்ம யோசிக்காத ஒரு இது. அதில் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு நல்ல தெரிஞ்ச ஒரு முகமும் கூட, பண்ணையார் பண்ணையார்னு எல்லாரும் சொல்லக்கூடியது நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும். அதனால அவர் நின்னார்னா கண்டிப்பாக அது வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறத எதிர்பார்த்தா அது உண்மையும் கூட. அதனால அந்த சமுதாய ரீதியாகவும் அவருக்கு இருக்குது, நல்ல பேரும் இருக்குது, கெட்ட பேரு கிடையாது அந்த மனுஷனுக்கு. ஆஹ் வேற ஏதாவது விமர்சனம் சொல்லுவாங்க, ஆனால் அவருக்கு மேலே கெட்ட பேர் அவர் கொள்ளையடிச்சிட்டார். ஏன்னா ஓனர் பெரிய வசதியானவர், அதிமுகவிலையும் அமைச்சரெல்லாம் இருந்தவர் அவர். அதனால அவருக்கு கெட்ட பேர் கிடையாது. அதனால அவருக்கு அது அந்த தொகுதி ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக தான் பார்க்குறோம். அப்போ அந்த தொகுதியும் கூட நிச்சயமாக வெற்றி பெற பாஜகவினுடைய இது வந்து கண்டிப்பாக நிச்சயமாக அதுவும் வெற்றி தான் கிடைக்கும். ஏன்னா ஒன்று ஒரு பக்கம் கனிமொழியினுடைய பேரில் உள்ள எதிர்ப்பு, திமுகவினுடைய அதிருப்தி, இன்னொரு பக்கம் பாஜக அண்ணாமலை மேலே வந்து மக்களுடைய பேர் ஆதரவு, மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்தணுங்கிறதுல மக்கள் வந்து இந்த வாட்டி மோடிக்கு ஓட்டு போடணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அதனால ஒட்டு ஓவராலாக நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு தேர்வாக தான் என்னுடைய பார்வைக்கு இது. அநேகமாக ஒன்பதும் நமக்கு வர வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு தொகுதிகளில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக சில விஷயங்களை தேடி பிடிச்சி கொஞ்சம் அனலைஸ் பண்ணால் தான் அதை பற்றி முழுக்க சொல்ல முடியும். நான் இப்போ சொன்ன தொகுதிகளெல்லாம் ஏறக்குறைய எனக்கே நல்ல கான்ஃபிடென்ட்டான ஒரு ஏரியா தான். அதனால் நிச்சயமாக ஒரு ஏழு தொகுதி நான் இப்போ சொன்னதில் ஒரு ஏழு தொகுதியெல்லாம் பாஜக நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதி தான், நிச்சயமாக வெற்றி பெறுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.